நம்ம போத்தனூர் டு செட்டிபாளையம் மெயின் ரோட்ல இருந்துங்க ரெண்டாவது சைட்டாக 10 சென்ட் கமர்ஷியல் சைட்டு சேலுக்கு வந்திருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான சைட்டு நம்ம VetriVel Real-Estate நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்கோங்க. ப்ராப்பர்ட்டி வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்குங்க. டோட்டலாக வந்து 10 சென்ட் வந்துடுதுங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு உங்களுக்கு சைட் அருமையாக இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க ரோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொச்சின் டு சேலம் பைபாஸுங்க, எல்என்டி ரோடுங்க. அந்த ரோட்டுக்கு பக்கத்துலேங்க. அது இல்லாமல் வந்து நம்ம போத்தனூர்லேருந்து செட்டிபாளையம் வர மெயின் ரோடுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அந்த ரோட்லேருந்து ஒரு 30 அடி ரோடு உள்ளே வருதுங்க. ரெண்டாவது சைட்டாக இந்த சைட் வந்துடுதுங்க. ஒரு சென்ட் ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 11 லட்ச ரூபா மட்டும்தான் கேட்குறாங்க. கண்டிப்பாக இடத்த வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நெகோஷியபிள் பண்ணி கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துர்லாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்டில் கமர்ஷியல் சைட் தேடிட்டு இருந்தீங்கன்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தேடிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தேவை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இடத்த வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you friends.